வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஐயா பிரிவை சேர்ந்த அருள் அவர்கள் போய் இன்னைக்கு பழனிசாமியை சந்திச்சிருக்காரு. மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மரியாதை நிமித்தமான சந்திப்பு நிகழ்ந்தாலே அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட ஐயா பிரிவு ஏற்கனவே இன்னைக்கு ஐயா அவர்கள் திமுக போக முடியாது. இந்த பக்கம் பார்த்தா விஜய்கிட்ட போகணும், இல்லைன்னா வந்து தனியாக தான் நிற்கணும். தனியாக நிற்கிறது சாத்தியமா அப்படிங்கிறது ஐயா அந்த முடிவு எடுக்க மாட்டார். விஜய் பக்கம் போவாரா அப்படிங்கிறது அதுவும் ஒரு கேள்விக்குறி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் NDAலேயே மறுபடியும் போகிறதுக்கு இன்னைக்கு அவர் வந்து ஆசைப்படுவார். ஏன் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அருள் போய் பழனிசாமியை சந்தித்ததில் பல விஷயங்கள் நமக்கு உண்மை புலப்படுது. நீங்கள் வந்து என்னதான் வந்து இது வந்து சாதாரணமானது அப்படின்னாலும் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்கும்போது இல்லைங்க சீட்டு தான். எத்தனை சீட்டு? ஏற்கனவே நம்ம அன்புமணி அவர்களுக்கு ஒரு 17-18 சீட்டு கொடுத்தாங்க. அப்புறம் ராஜ்யசபா கொடுக்குறாங்க, அது இல்லைன்ட்டாங்களாம். ஏற்கனவே ஐயாட்ட பேசும்போதே NDA சார்பில் பேசியிருக்காங்க, நீங்கள் முதல்ல கூட்டணிக்கு வாங்க, வந்து பிரைம் மினிஸ்டர் நீங்கள் உள்ளே வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது எப்படி நீ என் பையனை கூப்பிட்டீங்கன்னு கோவப்பட்டிருக்காரு. இப்போ என்ன சிக்கல்னா யாரும் போய் பேச முடியலையாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இணையமைச்சர் போய் பேசியிருக்காரு, எல்முருகன் சார்பில் ஒருத்தர் போய் பேசியிருக்காரு. அதெல்லாம் முடியாதுங்க, எப்படி நீங்கள் முதல்ல அவரை சேர்த்தீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐயாட்ட பேச முடியல, ஏன்னா வயசானவர்கிட்ட போய் என்ன பேசுறது? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பையன் இப்போ எப்படி சேர்த்தீங்க, அதுவும் இல்லாமல் வந்து மாமலை சின்னம் ஏன் அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் மேடையில் வச்சிங்கன்னு கேட்குறாரு. என்ன பதில் சொல்கிறது அவர்கிட்ட? ஏன்னா ஒரு வயசுக்கு மேலே நீங்கள் பிரச்சனை, 86 வயசுங்க, அவர்கிட்ட போய் என்ன நீங்கள் பேசுவீங்க? அப்போ எல்லாருக்கும் ஒரு தர்ம சங்கடம். இந்த பக்கம் திமுகலே அதே மாதிரி தர்ம சங்கடம் தான். ஏன்னா ஜெகத் ரட்சகனும் MRK பன்னீர்செல்வமும் போய் பேசும்போது என்னங்க சீட்டு அப்படின்னு ஆச்சா, ஐயா வந்து சொல்லுவார் 23 சீட்டுங்கிறாராம். ஐயா இல்லையா ஒரு 6 ஆறா எனக்கா, என்ன மரியாதை இல்லாமல் பேசுறீங்க நீங்கள், 6 எந்த காலத்தில் இருக்கீங்க ரேஞ்சில் பேசுகிறாரு. கட்சி பிளவுபட்டுருச்சு அப்படிங்கிறது அவர் புரிஞ்சுக்க மாட்டாரு அப்படின்னு திமுகலையும் போய் வருத்தப்படுறாங்க. அதுக்கு மேலே திமுகவில் அவங்க பேசாமல் விட்டுட்டாங்க. ஏன்னா வந்து விசிகா வந்து வேணாங்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, முதல்லயே அதாவது அன்புமணி அவர்கள் போகிறதுக்கு முன்னாடியே பேச ஆரம்பித்தாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு அப்பா பேசிகிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சால் அந்த எப்போ மகன் வந்து வேகமாக துள்ளி குதிச்சது. அன்புமணியுடைய ஸ்மார்ட் மூவ் பார்த்தீங்கன்னா, அப்பாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அப்பா அங்கே போனால் மொத்தமாக நம்மளை முடிச்சு விட்ருவாங்க, நம்ம மேலே வேறு கேஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? எப்பயுமே பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான நிபந்தனை, அப்புறம் என்னென்ன கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் போட்டுட்டு தான் அன்புமணி போவார். போன தடவை கூட பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் CV Shanmugam போய் ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கார். டக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கல்வி தந்தை மூலமாக என்ன பண்ணணுமோ அதை அவருக்கு பண்ணாங்க, என்ன சிறப்பு பண்ணணுமோ அதை பண்ணாங்க அன்புமணிக்கு. நைட்டோட நைட்டாக வந்து தாமரை தான் என்னுடைய கண்கண்ட தெய்வம், மோடி மாதிரி ஒரு தலைவரே இல்லை அப்படின்னு அவருக்கு ஒரு ஞான உதயம் வந்து அடுத்த நாள் அப்பா கூட அண்ணாமலையெல்லாம் போய் பாரத் மாதா கி ஜெயின் சத்தெல்லாம் கேட்டதுன்னு நான் ஐயா சொன்னார்ல, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் முட்டு சந்துக்கு போனதுன்னு தெரியும். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு வந்து அப்படி ஒரு பேரம் பேசி போகக்கூடியவர் அன்புமணி டபக்குன்னு போய் விழுகிறாருன்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அப்பாட்ட பேசிகிட்டு இருக்காங்க, டபக்குன்னு நம்ம போய் வாங்கிடணும். அவங்க என்ன நினைச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி சரி வராரு, இவரை முதல்ல ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுருவோம், யாரும் கூட்டணிக்கு இல்லை, பழனிசாமிகிட்ட ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாராவது ஒரு கூட்டணிக்கு வச்சோம்னா அவர் டக்குன்னு மூவ் பண்ணுறாரு. இப்போ என்னன்னா ஐயா கிட்ட பேச ஆரம்பிச்சது பழனிசாமி அவர்களே டீல் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இது வந்து கொஞ்சம் சீரியஸான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ ஐயாவுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, எத்தனை சீட்டு கொடுக்க முடியும்? இன்னைக்கு அதிமுக அப்படிங்கிறது 170 தொகுதியில் நிற்கணும்னு பழனிசாமி நினைக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஓட்டை பிரித்து எந்த விதமான சேதாரமும் கொஞ்சம் கூட அதிமுக ஆயிடக்கூடாது. வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது வாழ்வாசாவா ஜெயிச்சே ஆகணும். அப்போ இதில் பழனிசாமி ரிஸ்க் எடுக்க மாட்டார். ஒரு பக்கம் சசிகலா போய் 20 ஓட்டு 30 ஓட்டு பிரித்தாலும் சிக்கல் தான். ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. ஓபிஎஸ் சசிகலா இவங்கெல்லாம் பிரிக்கிற ஓட்டை நம்ம வந்து சேர்க்கணும். அப்போ வட மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய வன்னிய மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி தான் ஐயாவும் அன்புமணி இருந்தாலும் ஐயாக்குன்னு ஓட்டு விடும். நேராக ஐயா வந்து தனியாகவே நின்று, ஐயா பாருங்க என் பையன் ஏமாத்திட்டான், மோடி எடப்பாடி பழனிசாமி எல்லாம் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு ஒரு நியாயம் சொல்லுங்கன்னு போய் உட்காந்து அழுதாருன்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். திமுக கூட்டணிக்கு போய் நின்னாதான் ஒர்க் அவுட் ஆகாது. விசிகா இருக்கும்போது வன்னிய மக்கள் போட மாட்டாங்க ஐயாவுக்கு. ஐயா தனியாக போய் உட்காந்தா, ஐயா பாருங்க என்ன நிலைமையை பாருங்க ஐயா, உங்களுக்காக 10 புள்ளி எவ்வளோ நான் பாடுபட்டேன் அப்படின்னு அழுதாருன்னா, அது வந்து வயசானவர் அழுதாருன்னா கொஞ்சம் யோசனை பாருங்களேன். எங்கள் அம்மாவெல்லாம் டம்ளரை தூக்கி அடிக்கிறான் பையன் அன்புமணி, இவெல்லாம் ஒரு பையனா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள் உங்கள் ஊரெல்லாம். ஏன்னா நிறையா அவங்க கூடலாம் பழகுறேன், நிறைய எங்கள் ஊரே தான், அதனால் நாங்கள் எங்களுக்கு அந்த விஷயம்லாம் தெரியும். அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அப்போ வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் கொஞ்ச நாள் அங்கே படித்தேன் நான், அதனால் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து அதெல்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். இங்கே தாரமங்கலம், ஓமலூர், மேச்சேரி, இங்கே நம்ம தருமபுரி, விழுப்புரம் எல்லாம் அந்த கிட்டத்தட்ட ஒரு 65 தொகுதியில் அவருடைய ஆதிக்கம் இருக்குது. அப்போ மொத்தமாக இவருக்கு 18 சீட்டு நம்ம அன்புமணி கொடுத்துரு, மிச்ச சீட்டில் காலவாரி விட்டாருன்னா என்ன பண்ணுறது? 18 சீட்டு ஜெயிக்க முடியுமாங்கிற சந்தேகம். இவர் ஜெயிக்காட்டினா கூட உங்களுக்கு எடுத்து விட்டுருவார். அப்போ என்னென்னா கூட்டணிக்கு உள்ளே கூட்டம் வரணும். ஏங்க எவ்வளவு சம்பவ துரோகின்னு சொன்ன டிடி விஜயநகரன்லாம் கூட்டு வந்துட்டார் பழனிசாமி. அன்புமணிக்கு இவருக்கு ஐயாவுக்கு இவருக்கு என்ன பிரச்சனை? அன்புமணிக்கு ஐயாவுக்கு பிரச்சனை, அது உங்கள் பிரச்சனைப்பா. ஏன் இப்போ அன்புமணியை வந்து இல்லை இல்லை உங்கள் அப்பா வராரு அப்படின்னா வெளில போயிடுவாரா? அன்புமணி எங்கே போவார்? அன்புமணி லாக் ஆகிட்டார், இனிமேல் வெளிலலாம் போக முடியாது. அப்போ ஐயாட்ட பேசுவாங்க, சீட் எவ்வளோன்னு தெரியல, ஆனால் பேசுறதுக்கான விஷயங்கள் ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொன்று ஐயாவுடைய அந்த டபுள் கேம் எப்படி விளையாடுவார்னா இதான் கேம். இப்போ டக்குன்னு ஐயாவை போய் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமியை அருள் போய் பார்க்குறாரு, மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு தான் சொல்லுவாங்க. திமுக எப்படி பார்க்கும்? ஐயோ பேச ஆரம்பிச்சிட்டாரா திருமா அவர்கள், கடைசியாக ஒரு முடிவு சொல்லுங்க பாருங்க, ஐயா போகிற மாதிரி நிலைமையில் இருக்காரு. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
அப்போ திமுகவுக்கு அழுத்தம் கூடும். இன்னொன்று, காங்கிரஸை கண்டிப்பாக உள்ளே எடுக்கணும். ஏன் ஐயாவும் போயிட்டாருன்னா காங்கிரஸும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க திமுக? அப்போ இன்னைக்கு ஐயா பேசுவதன் விளைவாக பல பேருக்கு விஷயத்தை சொல்லிட்டார். பையனுக்கு ஒரு விஷயம், எப்பா நீ இருந்தால் கூட நான் வருவேன். இன்னொன்றுங்க, ஐயாவுக்கு என்னங்க வேணும்? அவங்க பொண்ணு GK மணி, அருள், இன்னும் 2-3 பேர், இவங்களுக்கு தானே சீட்டு, ஒரு 6-7 சீட்டு. அப்படியே ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாளைக்கு தேர்தலில் யார் எண்ணிக்கை அதிகமாக இருக்காருங்கிறது தான் பிரச்சனை. அப்படியே எண்ணிக்கை ஐயாவே கம்மி ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அரசியலை கம்மி. இப்போ அன்புமணி அதிகமான எம்எல்ஏக்களை வச்சிருந்தா அவரால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? 10ஓட 11 தானே. ஆனால் இனிமேல் அன்புமணியுடைய அரசியல் வாழ்க்கை ஏன் இன்னொரு ஒரு 4 எம்எல்ஏ அருள், GK மணி இவங்கெல்லாம் உள்ளே போனாங்கன்னா நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒன்று ஐயா தலைமையிலே இயங்கிட்டு இருக்கோம். ஐயாவுக்கு பின்னாடி துரோகம் இழைத்துட்டு சென்றவர் அன்புமணி அப்படின்னு தான் அந்த மக்கள் பார்ப்பாங்க. அன்புமணிக்கு இழப்பு தான், தேவையில்லாமல் அன்புமணி அவங்க அப்பாட்ட கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். அப்போ அருள் அவர்கள் இன்னைக்கு போய் பார்த்தது பலவிதமான அர்த்தங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சீட்டு விவரம் தெரில, ஆனாலும் இது ஒரு முக்கியமான சந்திப்பாக தான் நம்ம பார்க்குறோம். நமக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா NDA கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அவரை கவனிக்கும் போது அவர் இந்த வீரியம் பிடிச்சிட்டு அழியிறது இல்லை, அந்த கதை இருக்க மாட்டாருன்னு நம்ம நம்புகிறோம். முதல்ல அப்படி இருந்திருக்கலாம், இப்போ கொஞ்சம் மாறி இருப்பார் நம்ம நம்பலாம். ஏன்னா ஏற்கனவே காந்தி அவர்கள் GK மணி தான் திமுக பேசி 20 சீட்டாக கொடுப்பாங்க அப்படிலாம் நம்ப வச்சிருக்காங்க. அப்புறம் ஐயா கிராஸ் செக் பண்ணியிருக்காரு, பார்த்தா வந்தீங்கன்னா 4 சீட்டு கொடுப்பேன்னு மாதிரி சொல்லிடுவாங்க. 4 சீட்டுன்னு தான் ஐயா டென்ஷன் ஆகிட்டார். அதனால் இந்த பக்கம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். விரைவில் ஒரு நாள். அதனால தான் GK மணி போய் பழனிசாமியை பார்க்க மாட்டார். ஏன்னா GK மணி திமுக வேண்டிப்பட்டார். அதனால தான் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சேலம் அருண் சேலம் இவர் எடப்பாடி தானே, ஒரே ஊர் தானே, அவர் போய் பார்த்துருக்காரு. ஐயா விளையாட ஆரம்பித்து விட்டார் நினைக்கலாம். இது நடந்தது தேமுதிக மற்ற புதிய தமிழகம் உள்ளே வந்துருவாங்க. இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு மெகா கூட்டணி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.